Hello friends, welcome to Harshi Creative Kitchen. இந்த சீப்பை வச்சு சுலபமான முறையில் கேஸ் சிலிண்டரை ஓப்பன் பண்ணி எப்படி நம்ம அதை யூஸ் பண்ணலாம் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இது கூடவே நம்மளுடைய பணத்தையும் நேரத்தையும் மிச்சப்படுத்தக்கூடிய சில kitchentips தான் பார்க்க போகிறோம். நாம் ஏதாவது ஒரு காரணத்தினால அரிசி உளுந்து ஊற வைக்க மறந்துடுவோம். அதுக்காக மாவு போய் நம்ம கடையில் போய் வாங்காமல் வீட்லேயே நம்ம எப்படி ஒரு 3 விதமான ஹெல்தி தோசை மாவு ரெடி பண்ணலான்றதை பார்க்கலாம் வாங்க. நான் மரவள்ளி கிழங்கு வாங்கிட்டு வந்திருந்தேன், அதனால் இந்த கிழங்கு தோசை மாவு ரெடி பண்ணுறேன். நீங்கள் அது இல்லைன்னா பரவாயில்ல, வீட்டில் இருக்கிற கடலையோ இல்லை இந்த மாதிரி பச்சை பயிரோ இருந்தாலே போதும் உங்களுக்கு. நான் ஒரு 6 மணி போல் 2 அழகு அரிசி ஊற வச்சுருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை நைட்டு ஒரு 9 மணி போல் படுக்கிறதுக்கு முன்னாடி அரைச்சி எடுத்துக்கிட்டேன். முதல்ல வந்து நான் பச்சை பயிறு ஊற வச்சுருந்தேன். அதுக்கு கூடவே 2 பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை. இதில் வந்து நான் இப்போ உப்பு போடாமல் அரைக்கிறேன். நீங்கள் தேவைப்படும் போது உப்பு போட்டு அரைச்சிக்கோங்க, இல்லை உப்பு போட்டு கலக்கிக்கோங்க. இப்போ இது கூடவே ஒரு கைப்பிடி அளவு அரிசி போட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டால் நம்மளுக்கு பச்சை பயிறு தோசை மாவு கிடச்சிரும். இதை வந்து நீங்கள் புளிக்க வைக்க வேண்டியதே இல்லை. நைட்டும் ஊற்றிக்கலாம், இல்லை காலையில் கூட நீங்கள் ஊற்றிக்கலாம். திடீர்னு யாராவது விருந்தாளிங்க வந்துட்டால் கூட இதை நம்ம திடீர்னு அவசரத்துக்கு செஞ்சு வச்சிடலாம். அதுக்கு நம்ம கொஞ்சம் சுடு தண்ணி வச்சு ஊற்றிக்கிட்டால் போதும், அந்த அரிசி வந்து சீக்கிரமே ஊறிடும். இந்த டிப்ஸு வீட்டில் இருக்க பெண்களுக்கு மட்டும் இல்லாமல் வேலைக்கு போகிற பெண்கள் ஆகட்டும், பேச்சுலர்ஸ் ஆகட்டும், யாருக்காக இருந்தாலும் இந்த டிப்ஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு கூட நம்ம செஞ்சு கொடுக்கலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பச்சைப்பயிறு தோசை இது கூட தேங்காய் சட்னி, கார சட்னி, வெங்காய சட்னி எதுவாக இருந்தாலும் ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதை பார்த்த உடனே உங்களுக்கு தெரியும் மரவள்ளி கிழங்கு. இந்த மரவள்ளி கிழங்கு ஒரு முக்கால் வேக்காடு இருக்கிற அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். தோல்லாம் சீவிட்டு இந்த மாதிரி புடும்போது நடுவில் ஒரு குச்சி மாதிரி இருக்கும், அதை மட்டும் எடுத்து போட்டுருங்க. அதுக்கப்புறமா இதை துருவல் வச்சு துருவினாலும் சரி, கேரட் துருவலில் துருவினாலும் சரி, இல்லை நீங்கள் சின்ன சின்ன துண்டுகளாக செஞ்சு போட்டு அரைச்சிக்கலாம். இது நல்லாவே மசிஞ்சிடும் மிக்சியில் போட்டு அரைக்கும்போது. இப்போ ஊற வச்ச அரிசியில் ஒரு பாதி அளவு தான் நான் இதுக்கு எடுத்துக்க போகிறேன். இது கூடவே நீங்கள் தேங்காய் வேணாலும் போட்டுக்கலாம். நான் தேங்காய் போடலை. நீங்கள் வேணால் தேங்காய் போட்டுக்கிட்டு கூடவே கொஞ்சமாக ஜீரகம் போட்டுக்கலாம். நான் ஜீரகமும் ஆட் பண்ணல. அரிசி, ஒரு கைப்பிடி உளுந்து, கிழங்கு, இது 3 மட்டுமே எடுத்துக்கிட்டேன். இது மூணுத்தையும் நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். தோசை மாவு பதத்துக்கு அரைச்சா போதும். உடனே ஊற்றுறதா இருந்தால் உப்பு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. இதுவும் நம்ம இன்ஸ்டண்ட்டாக ரெடி பண்ணி அப்பயே ஊற்றிடலாம். இது புளிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ மாவு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். கிழங்கு தோசை மாவு ரெடி ஆயிடுச்சு. இது மாதிரி நம்ம வாரத்துக்கு ஒரு வாட்டி மாவு அரைக்கும் போது இந்த மாதிரி நம்ம ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா கூட நம்ம எப்போ வேணாலும் தோசை மாவு ஊற்றிக்கலாம். இதுக்காக நம்ம காசு செலவு பண்ணி கடையில் போய் மாவு வாங்கி ஊற்ற வேணாம். வீட்லேயே கொஞ்சம் யோசிச்சோம்னா நம்ம ஈஸியாக ஹெல்த்தியான ஒரு ரெசிபி செஞ்சிடலாம். இப்போ கடைசியாக இந்த டிஷ்ஷுக்கு நமக்கு உளுந்து தான் ஜாஸ்தி தேவைப்படும். இப்போ இருக்கிற அரிசியை விட கொஞ்சம் உளுந்து அதை எக்ஸ்ட்ராவாக போட்டு அரைச்சி எடுக்க போகிறேன். இப்போ இது மிக்சியில் அடிக்கடி ஓட்டிகிட்டே இருக்கிறதுனால மிக்சி சூடாகாமல் இருக்கிறதுக்கு கூடவே ஒரு 5-6 க்யூபு ஐஸ் க்யூப் சேர்த்துக்கிறேன். அப்போ மிக்சி வந்து சூடாகாமல் இருக்கும், நம்மளுக்கு தோசை மாவும் நல்லாயிருக்கும். இப்போ 3 வகையான தோசை மாவு ரெடி ஆயிடுச்சு. இந்த ஐடியா வந்து இல்லத்தரசிங்களுக்கு மட்டும் இல்லாமல் பேச்சுலர்ஸ் ஆகட்டும், வேலைக்கு போகிற பெண்களாகட்டும் எல்லாருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
2 அழகு அரிசியில் இப்போ 3 வித
தோசை மாவு கிடச்சிருச்சு. இது வந்து பணியாரத்துக்கு தான். இந்த பணியாரத்துக்கு மட்டும் கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் போதும். ஏன்னா இதை வந்து நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்க போகிறோம்.
இது ரெண்டுமே தோசை மாவு பதத்துக்கு இருந்தால் போதும். இதுக்கு உங்களுக்கு தேவைப்பட்டால் வெங்காயமோ இல்லை வேறு எதனா வெஜிடபிள் கூட நீங்கள் கூட ஆட் பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் இது.
நம்ம வீட்டில் பால் பாத்திரம் இல்லைன்னா டீ போட்ட பாத்திரம் ஏதாவது இதை மாதிரி ரொம்ப கருகி போச்சு, அடி பிடிச்சிக்கிச்சு அப்படின்னா அதை கழுவுறதுக்கு ரொம்பவே கஷ்டப்படுவோம். அந்த மாதிரி கஷ்டம் இல்லாமல் இதை ஈஸியாக க்ளீன் பண்ணி கழுவி எடுத்துடலாம். அது எப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த யானத்தை ரொம்பவே தீஞ்சி போச்சு. இதை வந்து கத்தி கரண்டி இதெல்லாம் வச்சு சுரண்டணும்னா பாத்திரத்தில் கீறல் விழும். அந்த மாதிரி இல்லாமல் ஈஸியாக க்ளீன் பண்ணுறது எப்படின்றத பார்க்கலாம். இதுக்காக அந்த பாத்திரம் ஃபுல்லாக தண்ணி எடுத்துக்கோங்க. இந்த தண்ணி நல்லா கொதிக்கட்டும். இதில் 1 டீஸ்பூன் அளவு பேக்கிங் சோடா ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே எந்த விம் லிக்விடாக இருக்கட்டும் இல்லை சோப் பவுடர் எதுவாக இருந்தாலும் நீங்கள் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். நான் பிரில் லிக்விட் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் சோப் பவுடர் வேணால் கூட நீங்கள் இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் இப்போ நல்லா கலக்கி விட்டுக்கலாம்.
அடுப்பில் ஃபுல் ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நான் வந்து இண்டக்ஷன் அடுப்பில் வச்சுருக்கிறேன். ஆனால் இண்டக்ஷன் அடுப்பில் வைக்கும்போது அது வந்து பொங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் பார்த்து செய்யுங்க. இப்போ இதை நம்ம கலக்க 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 அந்த கிண்ணத்தில் அடி பிடிச்சிருந்த அந்த கருப்பு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தண்ணியோட கலரோட நிறமே மாறுது பாருங்கள். அந்த டீஸ்பூனில் நம்ம கலக்கும் போதே அது நல்லா வந்துடுது. எந்த வித கஷ்டமும் இல்லாமல் வருது.
இது கலக்கும் போதே அதனோட கலர் நல்லா மாறி வருது பாருங்கள்.
இவ்வளோ நாளாக இது தெரியாமல் போச்சே அப்படின்னு நினைப்போம் நாம்.
அந்த அளவுக்கு இது நல்லா எஃபெக்டிவாக இருக்குது. இனிமேல் யாருமே ரொம்ப கைவலிக்க இதை தேய்ச்சி எடுக்க வேண்டியதே இல்லை. இந்த மாதிரி கொஞ்சம் நேரம் நம்ம கஷ்டப்பட்டாலே போதும். இப்போ இந்த தண்ணியை வந்து இன்னொரு இதுவில் பாத்திரத்தில் மாற்றிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி இண்டக்ஷன் அடுப்பில் மட்டும் வைக்காதீங்க. ஏன் அப்படின்னா இண்டக்ஷன் அடுப்பு மேலே இது பொங்கி வந்து ஊற்றுறதுனால அடுப்பு வந்து ஏதாவது ப்ராப்ளம் வர்றதுக்கு இருக்குது. அதனால் இண்டக்ஷன் அடுப்பில் வைக்காமல் நீங்கள் கேஸ் அடுப்பில் வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த தண்ணியையும் வேஸ்ட்டாக கீழே ஊற்றிடாதீங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இது நல்லா பொங்கி நுரைச்சி வருது பாருங்கள். அந்த தண்ணியோட கலரே எந்த அளவில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கலரு நல்லா மாறி உள்ளே அந்த கருப்பு இது எல்லாமே நல்லா மிதந்து வருது பாருங்கள். நல்லா கொதிக்கிறது தண்ணி. இந்த சமயத்தில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பு மேலாம் பொங்க விட்டுறாதீங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு பொங்கி வருது பாருங்கள்.
இப்போ இதை அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ இதை இன்னொரு கிணத்துல மாற்றிட்டு, அதுவும் டீ வடிகட்டின ஏனம் அதுவும் அடி பிடிச்சிருக்குது, அதில் மாற்றிட்டு இதையோ நான் இப்போ வாஷ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த தண்ணியை இந்த அளவுக்கு சூடோடவே நம்ம சிங்கில் ஊற்றும் போது சிங்க்கு ரொம்பவே சுத்தமாக ஆகிடும். இப்போ இதை நான் க்ளீன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இதை இப்போ நீங்கள் ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சாலே போதும். இல்லைன்னா ஒரு டீஸ்பூன் ஏதாவது நீங்கள் சுரண்டி எடுத்தீங்கனாலே அழகாக வெளியில் வந்துடும். நான் வந்து இப்போ வந்து ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வச்சு தான் தேய்க்க போகிறேன். ஸ்டீல் ஸ்க்ரப்பருக்கு பதிலாக நீங்கள் சிரட்டையை கூட இதுக்கு யூஸ் பண்ணலாம். சிரட்டையை வச்சு முதல்ல கொஞ்சம் தேய்ச்சி கொடுத்தீங்கன்னா நல்லாவே அது விட்டு போயிடும். அதுக்கப்புறமா நீங்கள் ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சி எடுத்துடலாம். ரொம்பவே ஈஸியாக சீக்கிரமாகவே போயிடும். இனிமேல் நம்ம வந்து ரொம்பவே கஷ்டப்படாமல் ஈஸியாக இந்த அடி பிடிச்சிருக்கிற யானத்தை நம்ம கழுவி எடுத்துடலாம். இது இனிமேல் வந்து யாருக்காகவும் பயந்துலாம் அதை ஒளிச்சு வைக்க வேண்டிய அவசியமே இல்லை. பாருங்கள் எவ்வளோ நல்லா அழகாக சிரட்டையிலேயே போயிடுச்சு. இதுக்கப்புறமா நம்ம சாதாரண ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சி கொடுத்தோம்னா அழகாக போயிடும். பாருங்கள் எந்த அளவுக்கு போயிடுச்சுன்னு. இப்போ நம்ம சாதாரண ஸ்டீல் ஸ்க்ரப்பர் வச்சு அழகாக தேய்ச்சி எடுத்துடலாம். இப்போ நம்ம இன்னொரு பாத்திரத்தில் மாற்றி வச்சுருக்கிற அந்த தண்ணியை நம்ம சிங்கில் ஊற்றிடலாம். ஏன்னா அதில் வந்து பேக்கிங் சோடாவும் லிக்விடும் இருக்குது. அதனால வந்து சிங்கில் ஏதாவது அடைப்பு இருந்தாலும் அதுவும் போயிடும். இனிமேல் பாத்திரம் இந்த மாதிரி தீஞ்சு போச்சுன்னா யாருக்காகவும் பயப்படவும் வேண்டாம், அதை எடுத்து ஒளிச்சு வைக்கவும் வேண்டாம். இனிமேல் இந்த மாதிரி அழகாக அதை எடுத்து க்ளீன் பண்ணி யூஸ் பண்ணலாம். நமக்கு ஒரு சில பாத்திரங்களை எடுத்து ஓரங்கட்டுறதுக்கும் மனசு வராது. அந்த மாதிரி தான் இதுவும். பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது. இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் லைக் அண்ட் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம வீட்டில் எல்லா வேலைகளையும் நம்ம அட்டகாசமாக ஈஸியாகவும் அசால்ட்டாகவும் செஞ்சுருவோம். ஆனால் இந்த சிலிண்டரை மட்டும் கேஸில் மாட்டுறது ரொம்பவே சிரமப்படுவோம். சிலிண்டர்லேருந்து கேஸ் வெளியே வரக்கூடிய அந்த பகுதியை ஒரு மூடியால் மூடி வச்சுருக்கோம். அந்த மூடியில் ஒரு கம்பி மாதிரி கொடுத்துருக்கோம். அந்த கம்பியை நம்மளுடைய சீப்பில் இந்த மாதிரி மாட்டி இழுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா அதை கையாலேயே திறந்தோம்னா ஈஸியாக திறந்துடும். இந்த மாதிரி திறக்கிறதுனால எந்த ஒரு பயமும் இல்லாமல் நீங்கள் ஈஸியாக ஹேண்டில் பண்ணலாம். வெளியில் கேஸ் வெளியில் வருதான்றதையும் செக் பண்ணிக்கோங்க ஒரு வாட்டி. திறந்த பிறகு உடனேவே இந்த பர்னரை வச்சு நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு அந்த பர்னரில் கேஸ் வெளியே வர்றதுக்கு ஆன் ஆஃப்னு ஒரு பட்டன் இருக்கும், அதை திறந்து விட்டுடுங்க. அப்போ தான் வந்து கேஸ் ஒழுங்காக வெளியில் வரும். கேஸு நம்ம இது மாதிரி பொருத்தும் போது அதை ஆஃப் பண்ணிட்டு தான் நம்ம பொருத்தணும். இல்லைனா வந்து கேஸ் வெளியில் வர வாய்ப்பு இருக்குது. இது கேஸு லீக் ஆகுதான்றது தெரிஞ்சுக்கிறதுக்கு அது மேலே கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க. அப்போது வந்து ஒரு மாதிரி பபுள்ஸ் வரும். பபுள்ஸ் வந்துச்சுன்னா கேஸ் லீக் ஆகுதுன்னு அர்த்தம். இதில் பபுள்ஸ் எதுவும் வரல, அதனால் கேஸு லீக் ஆகலை. நான் சொன்ன இந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் யூஸ் ஆகும்னா ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங். பாய்.